நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் தி சென்னை சில்க்ஸ் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
ஹிந்தி தெரியாம கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்ன கிரிக்கெட் வீரர் நடராஜனுக்கு திமுக மாணவரணி தலைவரான ராஜீவ் காந்தி பதிலடி கொடுத்து பதிவிட்டிருக்காரு. எங்களுக்கு எப்பவுமே நீங்க தங்கராசு நடராஜன் தான், ஆனா அவாளுக்கு நீங்க எவ்வளவுதான் வளர்ந்தாலும் nattu nattu தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ் காந்தி சொல்லியிருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணி வீரர் natarajan சேலத்துல தான் படித்த கல்லூரியில நடந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினாரு. அப்போது natarajan என்ன சொல்லியிருப்பாருன்னா, தமிழ் தவிர எனக்கு எதுவுமே தெரியாது. முதல் முறையா பஞ்சாப் அணிக்காக விளையாடும் போது ஹிந்தி மொழி தெரியாம கஷ்டப்பட்டேன். ஏன்னா அங்கு முழுவதும் ஹிந்தி தான். ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு மாதிரி தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் வந்தது. தொடக்கத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு விளையாட ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால கஷ்டங்களை தாண்டி விளையாடினேன். இதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைச்சு ஒதுங்கி இருந்தா எதுவுமே செஞ்சிருக்க முடியாது. ஆரம்பத்துல பேசுறதுக்கு ரொம்பவே தயங்கினேன். அதனால தொடக்கத்திலிருந்தே நம்ம தயக்கம் இல்லாம பேச கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசியிருப்பாரு. இதற்கிடையே தான் natarajan பேசியதற்கு திமுகவை சேர்ந்த பலரும் வந்து எதிர்வினையாற்றி கொண்டிருக்காங்க. திமுக மாணவரணி தலைவரான ராஜீவ் காந்தி ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. அதுல நீங்க எப்பவுமே எங்களுக்கு தங்கராசு natarajan தான், ஆனா அவளுக்கு நீங்க எவ்வளவுதான் வளர்ந்தாலும் nattu nattu தான். ஆனா பாருங்க, தல natarajan ipl விளையாட வர்ற கமிங்ஸ், சுனில் நரேன், பட்லர் இவங்க எல்லாம் எந்த ஸ்கூல்ல ஹிந்தி படிச்சாங்க தெரியலையே. உங்களுக்கு ஹிந்தி தெரியாததால தானே உங்களை இந்திய கிரிக்கெட் அணிக்கு இன்னும் தேர்வு செய்யாம இருக்காங்க, அப்படித்தானே? சரி சரி விடுங்க, ஒரே கேள்விதான் உங்ககிட்ட. சேலத்துல அடகு கடை வச்சிருக்கிற நம்ம சேட்டுக்கு தான் ஹிந்தி நல்லா தெரியுமே, அவர் ஏன் ipl கூட விளையாடல, அவர் ஏன் ipl விளையாடல, இந்த மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த கல்லூரி விழாவில் natarajan கிட்ட ஒரு மாணவர் கேள்வி கேட்டிருப்பாரு. முதன் முதல்ல பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக ipl போட்டிகள்ல விளையாடும் போது உங்களுக்கு கிரவுண்ட் அனுபவம் எப்படி இருந்ததுன்னா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதற்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்பவே பதற்றமா இருந்தது. அங்கு முழுமையா ஹிந்தி தான் பேசினாங்க. எனக்கு தமிழை தவிர வேற எதுவுமே தெரியல. அப்போது அந்த அணியில ஃபீல்டிங் பயிற்சியாளராக ஸ்ரீதர் சார் இருந்தாரு. அவருக்கு தமிழ் தெரியும். அவர் தான் எனக்கு ஹிந்தியில பேசுறது எதுவா இருந்தாலும் மொழி மாற்றி என்கிட்ட சொல்லுவாரு. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஆனா அந்த கஷ்டங்களை நான் பார்க்கல. எனக்கு விளையாட ரொம்ப பிடிக்கும். என்னோட விஷயத்தை நான் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். இதனால நான் கஷ்டப்பட்டு முடியாது அப்படின்னு நினைச்சிருந்தா அது வேலைக்கே ஆகாம போயிருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சொல்லப்போனா ஆரம்பத்துல தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணினேன். அப்போதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் வந்து போயிட்டே இருந்தது. நமக்கு நல்ல குணங்கள் இருந்தா எங்கிருந்தாலும் ஒருவர் நமக்கு உதவி பண்ணுவார்னு. அந்த மாதிரி தான் ஸ்ரீதர் சார் வந்து அந்த வருஷம் முழுவதுமே எனக்கு உதவி பண்ணினாரு. சேவாக் சார் பயங்கர சப்போர்ட் பண்ணாரு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ipl போட்டிகளில் காயமடைந்தால் சில ரூல்ஸ் இருக்கு. நான் ipl போட்டிகளில் காயமடைஞ்சதுனால அந்த ரூல்ஸ் விஷயத்தை எல்லாமே அவர் பார்த்துக்கிட்டாரு. அதோடு முதல்ல குடும்பத்தை பாரு, நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகம் ஊட்டுவாரு.
ஆனாலும் எனக்கு தடுமாற்றம் இருந்தது. அதனால தான் சொல்கிறேன், தப்போ சரியோ இங்கிருந்தே பேச ஆரம்பிச்சிடுங்க. பின்னாடி போகும்போது உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா தப்போ சரியோ நாம பேசிடலாம். அதுக்கப்புறமா இரண்டாயிரத்து பதினெட்டில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்க்கு வந்ததுக்கப்புறமா நிறைய நான் பேச ஆரம்பித்தேன். நிறைய கல்லூரிகளுக்கு போயிட்டு என்னுடைய அனுபவத்தை நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். என்ன மாதிரி நிறைய பேர் வர வேண்டும் அப்படிங்கிறதுனால தான். அந்த மாதிரி விஷயத்துலலாம் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்வேன். சிட்டி சைடு நான் போனதே கிடையாது, கிராமத்து சைடு தான் நான் போயிருக்கேன். அதனால் என்ன மாதிரி நிறைய பேர் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஆக இந்த மாதிரி பேசுகிறது இங்கேருந்தே நம்ம கற்றுக்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆனால் ஆரம்பத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னுட்டு natarajan பேசியிருந்தார். natarajan ஹிந்தி தெரியாமல் கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த பேச்சுக்கு ஆதரவாக ஹிந்தி ஆதரவாளர்களும் நடராஜனுடைய இந்த பேச்சுக்கு எதிராக ஹிந்தி எதிர்ப்பாளர்களும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.